பரவாயில்ல, கறி நல்லா வெள்ளாட்டு கறியாக தான் இருக்கும் போல. நல்லா பஞ்சு பஞ்சா இருக்கும்னு நினைக்கிறேன்.
மல்லிகா, கறி நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்குங்க. அதான் இப்போ நினச்சிட்டு இருந்தேன், நல்லா வெள்ளாட்டு கறியாக இருக்கும் போல. நல்லா எல்லாம் ஆட்டுக்கறி நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். குக்கரில் ஒரு ஆறு ஏழு விசில் விட்டா போதும்.
ஆமாம், கேட்டு தான் வாங்கினேன். போன வாட்டியே முத்தின கறியாக இருக்குன்னு பிள்ளைங்களாம் சரியா சாப்பிடல பத்தியா? அதான் இந்த வாட்டி பொறுமையாக இருந்து கேட்டு என்ன ஏதுன்னு விசாரித்து வாங்கிட்டு வந்தேன்.
ஆ நல்லா தாங்க இருக்கு கறி.
சரிம்மா, நீ சமைச்சு வை, எனக்கு செத்த வெளியே வேலை இருக்குது. ஒரு அரை மணி நேரத்தில் திரும்பி வந்துடுவேன். வந்தோடனே சூடாக இட்லியும் மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ சரிங்க, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
அம்மா காப்பி குடிச்சிட்டாங்களா?
ஆ அத்தை குடிச்சிட்டாங்க.
சரி சரி, குழம்பு கொஞ்சம் காரம் கம்மியாகவே வைமா. அம்மா சாப்பிடணும், பிள்ளைகளாம் சாப்பிடணும்ல.
ஆமாங்க, நானே அதான் நினச்சேன். அத்தைக்கு வேற வாயெல்லாம் கொஞ்சம் புண்ணா இருக்கான். நீங்கள் வரப்ப என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் வெண்ணெயோ இல்லை நெய்யோ வாங்கிட்டு வாங்க. அத்தைக்கு வாய் புண்ணுக்கு கொடுக்கலாம்.
ஆ சரிம்மா, நான் வாங்கிட்டு வந்துடுறேன். நீ வேலையை பாரு.
ஆ இந்த மனுஷன் கூட மாட இருந்து ஒத்தாசை பண்ணிட்டேன். காலையில் மட்டன் குழம்பு, மத்தியானம் பிரியாணி வேணும் ஏற்றி விட்டாரு. இப்போ இவருக்கு வேலை வந்துட்டுன்னு போயிட்டா நான் தனியாளாக தான் இருந்து செய்யணும். இந்த மட்டன் குழம்பு கேட்டால் அந்த திவ்யா எங்க? அவளே வச்சு வேலை வாங்கி போடணும். காலையில் எந்திரிச்சு இப்படி தலைக்கு குளிக்கிறது நல்லா தான் இருக்கு. ஆனால் என்ன, இப்போ சேக்கா தேய்க்கிறப்ப கண்ணில் லைட்டாக பட்டுருது. கண்ணு தான் லைட்டாக உறுத்திக்கிட்டே கிடக்கு. சரி, அம்மா இன்னைக்கு இட்லி சுட்டு மட்டன் குழம்பு வைக்காங்க. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடணும். அடே திவ்யா, திவ்யா, எம்மா அதுக்குள்ள மட்டன் கறி ரெடி ஆயிட்டா? சரி வைங்க, சாப்பிட்றேன். ஆ நினப்பு தான். ஒருத்தி ஒரு ஒத்தாசையும் செய்யாம மட்டன் குழம்பு தேவைன்னா எப்படி தட்டுக்கு வரும்? கூடமான இருந்து அம்மா உதவி பண்ணா வரும். சரி சரி, இங்கே பாரு, இந்த தேங்காய் கொண்டு போய் பக்கத்துல ஒத்த ரோசா வீட்டுல ஒரு அரை அரைச்சு வாங்கிட்டு வா. எம்மா ஏன் நம்ம வீட்டுல மிக்சி ஓடலையா? ஆமாண்டி, சின்ன ஜாரு சரியா ஓட மாட்டேங்குது. நீ போய் கொடுத்து அரைச்சு வாங்கிட்டு வரியா? கறி குழம்பு கேட்டதுக்கு இந்த அம்மா நம்மள என்னென்ன வேலை வாங்குது காலையில இருந்து. என்னடி நானே போட்டுமா? கொடுங்க, நானே போறேன். ஆ சட்டுன்னு போயிட்டு அரைச்சு வாங்கிட்டு வா. குக்கர்ல கறியை விசில் விட்டுருக்கேன். வந்தா தேங்காய் ஊற்றி கொதிக்க விட்டு தான் உனக்கு சாப்பாடு வைக்கணும். ஞாபகம் வச்சுட்டு போயிட்டு வா. ம் ம் அப்புறம் சட்டுப்புட்டுன்னு வரணும், அங்கே நின்று கதை வந்துட்டு இருக்கக்கூடாது. ஆ சரி. அப்புறம் எதுக்கு தேங்காய் என்ன ஏதுன்னு எவ்வளோன்னு கேட்டானா தெரியல, அம்மா நான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கணும். நீ பாட்டுக்கு மட்டன் குழம்பு கறி குழம்புன்னு எதுவும் சொல்லிட்டு தெரியாத சொல்லிட்டேன். ஆ சரி. ஆ கூட கூட ஓடிட்டு வா பாப்போம். ம் ஆ இவள்கள்ட்ட பேசி கீசி ரெண்டு வேலை வாங்குறதுக்குள்ள நம்ம வேலையை அந்த வேலையை பார்த்துட்டு போயிடலாம். எம்பிட்டு கேள்வி கேட்குறாங்க. எப்ப வீட்லயே நீங்கள் மட்டன் குழம்புன்னு நினைக்கேன். நல்லா வாசம் வருது, விசில் சத்தம் வேற கேக்கு. இந்த பக்கம் மல்லிகாக்கா வீட்லயே, இந்த பக்கம் நட்டாத்தி வீட்லேன்னு தெரியலையே. யார் வீடுன்னு தெரிஞ்சா கூட குண்டான தூக்கிட்டு போயிடலாம். நீ யார் வீட்டுன்னு தெரியலையே, எப்படி கண்டுபிடிக்கிறது? அத்தை எத்த என்ன திவ்யம்மா காலையிலே குளிச்சுட்டு போல, அதுவும் தலைக்கு போது குளிச்சிருப்ப போல. ஆமாத்த, காலையிலே சீக்கா தேய்ச்சி அம்மா தலையில வச்சு தேய்ச்சி விட்டுட்டாங்க. நல்லதுதான், லீவ்லேயே தேய்ச்சி குளிச்சுட்டு இருந்தா தலை நல்லா காய வைக்கிற மாதிரி. சரி என்ன விஷயம்? அத்தை, இந்த தேங்காவை மட்டும் மிக்சியில ஒரு ஓட்டு ஓட்டி கொடுப்பீங்களா அம்மா சொன்னாங்க. தேங்காய் அரைக்கணுமா? ஆஹா, அப்ப இவங்க வீட்டுல தான் கறி குழம்புன்னு நினைக்கேன். தேங்காய் அரைக்க இங்கே வந்திருக்காளே, இவள்கிட்ட கேட்டு பார்ப்போம். ஓ எதுக்கு தேங்காய்? ஆஹா, சித்தி கேள்வி கேட்காங்களே, சமாளிப்போம். எதுக்குன்னு தெரியல, அம்மா அரைச்சிட்டு வர சொன்னாங்க, அம்பிட்டு தான் எனக்கு தெரியும். அப்படியா? அது ஒன்றும் இல்லை திவ்யா பாப்பா, நீ எதுக்குன்னு சொன்னா அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் தருவேன். ஒன்று நல்லா நைஸாக குழம்புக்குன்னா குறை குறைன்னு அரைக்கலாம், இல்லை கொஞ்சம் சட்னி மாதிரினா நல்லா நைஸாக அரைச்சி வைக்கலாம், இல்லை வேறு ஏதாவதுன்னா அதுக்கேற்ற மாதிரி அரைச்சி வைக்கலாம் பார்த்தியா, அதுதான் கேட்டேன். ஆமாம், இவங்க சொல்கிறது சரிதான். எதுக்குன்னு சொன்னால் தானே கரெக்டாக அரைக்க முடியும். அப்படி இல்லைன்னா அம்மா மறுபடியும் நம்மளை தான் வைவாங்க. எதுக்குன்னு சொல்லிடுவோம். சித்தி இது கறி குழம்புக்கு தான், அதுக்கேற்ற மாதிரி அரைச்சி கொடுங்க. ஓஹோ, உங்கள் வீட்டில் நீ கறி குழம்போ? சரி சரி, நான் அரைச்சிட்டு வந்து தரேன். ஏன்னா ஹாலில் உட்காந்துக்கம்மா. ஆ சரி சித்தி. இன்னைக்கு காலையிலேயே மட்டன் குழம்போட சாப்பாடு, இன்னத்தை தூக்கிட்டு போயிட வேண்டியதான். இட்லி வெந்துருச்சு, குக்கரும் வெளில விசில் வந்து ஸ்டீமும் போயிட்டு. இன்னும் இந்த தேங்காய் அரைக்க போன பிள்ளைய காணோம் பாரு. நல்லா படிச்சு படிச்சு சொல்லி தான் அமிச்சேன், நின்று கதை அளந்துட்டு இருக்காதடி வாடின்னு. இன்னும் வரல. எம்மா ஏண்டி வந்துட்டியா? ஒரு தேங்காய் அரைச்சி வாங்கிட்டு வாடின்னா அதுக்கு இம்புட்டு நேரமா பண்ணுவேன். எம்மா போயிட்டு அரைச்சி வாங்கிட்டு வந்தேன், அதுக்கு இவ்வளோ நேரங்கிறீங்க. சரி சரி முதல்ல கொடு. அங்கே ஒன்றும் நம்ம வீட்டில் கறி குழம்பு மீன் குழம்புன்னு ஒன்றும் கதை விட்டுட்டு தெரியலையே, நீ பாட்டுக்கு வந்துட்ட தானே. ஆஹா, நம்ம சொன்னோன்னு தெரிஞ்சா அம்மா நம்மள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. சொல்லலைன்னே சொல்லிடுவோம். நானும் ஒன்றும் சொல்லலைம்மா. அப்ப சரி அப்ப சரி சரி, நீ என்ன பண்ற, போய் தலையை உதறிட்டு வா, சாப்பாடு எடுத்து வைக்க. கறியெல்லாம் வந்துருச்சு, இந்த தேங்காய் போட்டு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டா போதும். போ போ, சீக்கிரம் தலையை தோட்டிட்டு சாப்பிட வாங்க எல்லாம். ஆ சரி, அப்படியே அப்பா வர சொல்லுடி. ஆ சரிம்மா. என்ன ஊருக்கு முன்னாடி எல்லாம் வந்து நிற்பாங்க, இன்னைக்கு நம்மளே வந்து உட்காந்துட்டோம், இன்னும் யாரையும் காணோம். அடி திவ்யா, மணி, எல்லாம் சாப்பிட வாங்க, சாப்பாடு எடுத்து வச்சுட்டு வாங்க. ஆ வரேம்மா, சீக்கிரம் வாங்கடி, இட்லி சூடு ஆடுறதுக்குள்ள கறி குழம்பு வச்சு சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். சீக்கிரம் வாங்க. ஐயோ சாப்பாடு ரெடி ஆயிட்டு போலயே, இன்னும் நம்ம இந்த குட்டியை குப்பையை பார்த்தா கொண்டு போய் கொட்டலை. சரி பேசாம தூக்கி அப்படியே காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் போட்டுருவோம், யாருக்கு தெரிய போகுது. இட்லி சூடு ஆறிட்டா நல்லா இருக்காது. இந்த வேலையை முடிச்சுட்டு போகிறதுக்குள்ள சூடு ஆறி போயிடும். அரை வரைய வச்சுட்டு போனாலும் அம்மாட்ட ஏசுவாங்க முடியாது. நம்ம அப்படியே தூக்கி காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் கொட்டிட்டு போயிடுவோம். ஒட்டுக்காலியே அப்படியே தூக்கி வீசுவோம். ஆ ஒரு வேலை முடிஞ்சுச்சு. நம்ம இப்போ போய் சூடாக கறி குழம்பு வச்சு சாப்பிடலாம்.
என்ன காலையில தானே வாசலாம் கூட்டி பெருக்கணும், அதுக்குள்ள இம்புட்டு குப்பை நம்ம வீட்டு வாசல்ல கிடக்கு. எப்படி நம்ம புருஷன் இது பண்ணி வச்சிருப்பாரோ? யோ இந்தையா இங்க வா. என்னாச்சு பங்கஜம், என்னையும் இம்புட்டு மரியாதையா கூப்பிட்டு இருக்க? ஆமா, உன்னை இப்ப கூப்பிட்டு கொஞ்சம் போறாங்க பாரு. இம்புட்டு குப்பை எப்படி வாசலுக்கு வந்துச்சு? நான் காலையில தானே கூட்டி விட்டுட்டு போனேன். இவன் எனக்கு தெரியாதுமா, நான் பாட்டு கைத்து கட்டில படுத்துக்கிட்டு கிடந்தேன். நீ கூப்பிட்டு என்ன இந்த பக்கம் வந்தேன்? என்னை பார்த்தா அந்த தெருவில் இருக்கிறவங்களுக்கு எப்படி தெரியுது? போற வர குப்பையில ஏன் வாசல்ல தான் தள்ளுவாங்களோ?
சி, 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 சி. இங்க பத்தியா என் தலையில குப்பையை போடுறாளுங்க. பங்கஜம் தலையில நான் குப்பையோட பாக்குறப்ப இன்னும் அருமையா இருக்க பாத்துக்க. அட கூறுகட்ட மனுஷா, நம்ம வீட்டு வாசல்ல எவ்வளவு குப்பையை அள்ளி அள்ளி போட்டுட்டு இருக்கா, நீ அதெல்லாம் விட்டுட்டு ஏதோ காமெடின்னு சொல்லி மொக்கச்சோ கடிச்சிட்டு இருக்க. இரு, நான் இன்னைக்கு போய் அவளுக்கு உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். பங்கஜம் சொன்னா கேளு, யாராவது தெரியாம பண்ணிருப்பாங்க. ஓ, தெரியாம பண்ற காரியமா இது? என்ன எது, நான் போய் நேர்ல பாத்துட்டு வரேன். நீ இங்கே இரு, முடிஞ்ச அந்த இடத்தெல்லாம் கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணு, நான் வந்துடுறேன். இப்படி தெரியும் இந்த பங்கஜ வீட்டு வாசல்ல எப்படி குப்பை அள்ளி போடுறாளுங்க. வரேன் வரேன். ம், இன்னைக்கு இந்த குப்பையை கூட்டுறது நம்ம வேலையாயிட்டா.
இந்தாங்க சாப்பிடுங்க.
பரவாயில்லையே மல்லிகா, வாசம் நல்லா கம கமன்னு தான் வருது. நல்லா வச்சிருப்ப போலயே.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. இந்தாங்க.
ம்.
இந்த புடி, நீ சாப்பிடு. அதுல இந்த கறி குழம்புக்கு தானே என்ன சுத்தி சுத்தி வந்தேன். இந்த புடி முதல்ல சாப்பிடு. ம், இந்த தலையெல்லாம் நல்லா காய வச்சிட்டியா? வச்சிட்டேம்மா, காய வச்சு தலையை சீவிட்டேன். ஆ, நல்லது, சாப்பிடு சாப்பிடு. அக்கா எங்க? அவ பின்னாடி இருப்பா. அவளையும் வர சொன்னேனே, இன்னும் என்ன ஆளை காணோம்? நான் வந்துட்டேன். ஆ, உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். உட்காரு, சாப்பிடு. ஆ எம்மா, வாசனை நல்லா அருமையா வருது, ருசி நல்லா தான் இருக்கட்டும், சாப்பிடு. ம். ஏண்டி, கூட்டின குப்பையெல்லாம் எடுத்து திறந்தால போட்டியா?
ஐயோ அம்மா கரெக்டாக கேட்குறாங்களே, போட்டோன்னு சொல்லிடுவோம். இப்போ எப்படி அவங்களுக்கு தெரியும்?
அதெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்தேன். ஆ, சரி மக்கா, சாப்பிடுங்க. எல்லாம் நல்லா சாப்பிடுங்க.
நிமிஷம்.